வணக்கம், நான் பிராபிய ரூபினி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் ஐம்பத்தி ஐந்து. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக விருப்பு வெறுப்பற்ற மேன்மை நிலையை அடைய உதவும். மின் ஆயிரம் ஒரு மெய் வடிவாகி விளங்குகின்ற அன்னாள் அகமகிழ் ஆனந்த வள்ளி அருமறைக்கும் முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய் முதல்வி தன்னை உண்ணாது ஒழினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்றில்லையே. இந்த பாடலுக்கான விளக்கமாவது, ஆயிரம் மின்னல்கள் ஒரே நேரத்தில் உண்மை வடிவாகி விளங்குவதைப் போல் ஒளியுடைய திருமேனி கொண்டவளை என்றும் உள்ளத்தில் மகிழ்ச்சியை கொண்டிருக்கும் ஆனந்த வடிவானவளே, எல்லா வேதங்களும் தொடக்கமாகவும் நடுவாகவும் முடிவாகவும் மற்ற எந்த நிலையாகவும் நிற்கின்ற முதல்வியானவளை உலக மக்கள் நினையாது விட்டாலும் நினைத்தாலும் அவளுக்கு ஆக வேண்டியது ஒன்றுமே இல்லை. எனவே விருப்பு வெறுப்பு அற்ற பரபிரம்மமாக விளங்கக்கூடிய அபிராமி அன்னையை நாம் வணங்கும் பொழுது நாமும் மேன்மை நிலை அடைய உதவும். மேலும் இதுபோன்று அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.